எழுச்சியோடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த சிறப்பான மாநாட்டிற்கு தலைமை பொறுப்பேற்றிருக்கின்ற விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய பொதுச் செயலாளர், சட்டமன்ற உறுப்பினர், எனது பாசத்திற்குரிய அருமை அண்ணன் சிந்தனை செல்வன் அவர்களே, முன்னிலை பொறுப்பினை ஏற்றிருக்கின்ற மரியாதைக்குரிய பொதுச் செயலாளர் நாடாளுமன்ற உறுப்பினர் முனைவர் அண்ணன் துரை ரவிக்குமார் அவர்களே, நிகழ்விலே கலந்து கொண்டு எனக்கு பின்னால் உரையாற்ற வருகை தந்திருக்கு பெருமை சேர்த்திருக்கின்ற வேளாண்மைத்துறை அமைச்சர் பெரும் மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய அருமை அண்ணன் எம் ஆர் கே பி அவர்களே, நிகழ்ச்சியில் எனக்கு முன்னால் உரையாற்றிருக்கின்ற நிறைந்த அனுபவமும் அரசியல் முதிர்ச்சியும் பெற்ற இந்திய தேசிய காங்கிரசின் மூத்த தலைவர், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர், சட்டமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய அருமையண்ணன் கே எஸ் அழகிரி அவர்களே, எனக்கு முன்னால் உரையாற்றி சென்றிருக்கக்கூடிய மத்திய குழு உறுப்பினர் சி பி எம் அருமையண்ணன் பாலகிருஷ்ணன் அவர்களே, மரியாதைக்குரிய அருமை அண்ணன் மனிதநேய மக்கள் கட்சியினுடைய தலைவர் அண்ணன் ஜவஹர்லால் அவர்களே, பொருளாளர் மதிமுகவுடைய பொருளாளர் அருமைச்சவர் செந்தில் அதிபன் அவர்களே, மரியாதைக்குரிய சிபிஐயினுடைய அருமை அண்ணன் மணிவாசகம் அவர்களே, ஐயா காஜா மொயினுதீன் பாக்கவி அவர்களே, முன்னிலை பொறுப்பினை ஏற்றக்கூடிய பாவரசு அவர்களே, பாலாஜி சட்டமன்ற உறுப்பினர்கள் அருமை அண்ணன் சானவாஸ் அவர்களே, பாலாஜி அவர்களே, பனையூர் பாபு அவர்களே, தமிழ் ஒளி அவர்களே, நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கின்ற மணவாளன் மாவட்ட செயலாளர் மணவாளன் அவர்களே, அறிவுடை நம்பி அவர்களே, கடலூர் மேற்கு மாவட்ட செயலாளர் திராவிடமணி அவர்களே, மாவட்ட செயலாளர் நீதி வள்ளல் அவர்களே, செந்தில் அவர்களே, கதிர்வளவன் அவர்களே, அண்ணன் தாமரைச்செல்வன் அவர்களே, திருமாறன் அவர்களே, இளமாறன் அவர்களே, கிட்டு அவர்களே மற்றும் நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கின்ற அருமை சொந்தங்களே, நீங்களெல்லாம் ஆவலோடு எப்பொழுது தலைவர் பேசுவார் என்று எதிர்பார்த்துக் கொண்டிருக்கின்ற விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய தலைவர், நாடாளுமன்றத்தினுடைய உறுப்பினர் அருமை அண்ணன், என்னுடைய ஆருயிர் அண்ணன் அண்ணன் தொல் திருமா அவர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். இந்த நிகழ்வு என்பது நடைபெற்ற ஐம்பது ஆண்டு கால அரசியல் வரலாற்றில் விடுதலை சிறுத்தை கட்சிகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு அரசியலில் அடி வைத்து முதலிலே சைக்கிள் சின்னத்திலே போட்டியிட்டு, அதற்கு பின்னால் உதயசூரியன் சின்னத்திலே போட்டியிட்டு, மெழுகுவர்த்தி சின்னத்திலே போட்டியிட்டு, அம்பு சின்னத்திலே போட்டியிட்டு, மோதிரம் சின்னத்திலே போட்டியிட்டு, இப்படி பல்வேறு தேர்தல்களிலே போட்டியிட்டு இரண்டாயிரத்தி ஒன்னாம் ஆண்டு அண்ணன் எழுச்சி தமிழர் அவர்கள் மங்களூர் தொகுதியிலே போட்டியிட்ட போது அவர் வெற்றி பெறுவதற்காக அவரோடு நானும் உடன் சென்று வெற்றி பெற வைத்தவன். முதல் முதலில் சட்டமன்றத்திற்கு அனுப்பி வைத்ததிலே எனக்கும் பெருமை இருக்கிறது என்பதை நேரத்திலே நான் நினைவுபடுத்த விரும்புகிறேன். மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்களுடைய, மாண்புமிகு துணை முதலமைச்சர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய வழிகாட்டுதலின் அடிப்படையிலே நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலிலே போட்டியிட்டு தலைவர் அண்ணன் தொல் திருமா அவர்கள் சிதம்பரம் நாடாளுமன்றத்திலும் அண்ணன் ரவிக்குமார் அவர்கள் விழுப்புரம் நாடாளுமன்றத்திலும் வெற்றி பெற்று இன்றைக்கு விடுதலை சிறுத்தை கட்சி ஐம்பத்தி இரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு, ஏன் இன்னும் சொல்ல போனால் சுதந்திரத்திற்கு பிறகு தேர்தல் நடைபெற ஆரம்பித்து கணக்கிட்டு பார்த்தால் எழுபத்தி இரண்டு ஆண்டு கால தமிழ்நாட்டின் தேர்தல் அரசியல் வரலாற்றில் dalit ஒருவரால் துவங்கப்பட்டு அரசியல் கட்சி ஒன்று மாநில கட்சியாக அங்கீகாரம் பெறுவது இதுவே முதல் முறை என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். தேர்தல் அரசியல் களத்தில் இருபத்தைந்து ஆண்டு காலமாக நடத்திய இடையறாத போராட்டத்தால் இந்த சாதனையை தலைவர் அண்ணன் எழுச்சி தமிழர்கள் அவர்கள் நிகழ்த்தியுள்ளார்கள். இதற்கு என்ன காரணம்னு கேட்டா, அருமை அண்ணன் எழுச்சி தமிழர் அவர்களுடைய அயராத உழைப்பு என்றுதான் நான் சொல்லுவேன். இரண்டாவது, லட்சக்கணக்கான தொண்டர்களை, இளைஞர்களை ஒரு தாயை போல் அரவணைத்து கட்சியை கட்டுக்கோப்பாக வைத்திருந்தார் என்பதுதான் இந்த வெற்றிக்கு காரணம். எப்போது தொண்டர்கள் எதை சொன்னாலும் நான் அவர் அருகிலே இருந்து பார்த்திருக்கிறேன். எவ்வளவு பேர் சுத்தி பத்து பேர் ஆளு கொண்ட பேசிக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் அதை பற்றி சிறிதும் கவலைப்படாமல் பொறுமையாக இருந்த காரணத்தினால்தான் இந்த வெற்றி பெற்றிருக்கிறார் என்று நான் நினைக்கிறேன் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். இப்ப தமிழ்நாட்டில் பாத்தீங்கன்னா நாலு எம்எல்ஏ சட்டமன்ற உறுப்பினர், இரண்டு நாடாளுமன்ற உறுப்பினரை பெற்றிருக்கிறார். என்னை கேட்டால் அண்ணன் திருமா அவர்கள் தமிழ்நாட்டில் தாழ்த்தப்பட்ட மக்களுடைய தனிப்பெரும் தலைவராக இன்றைக்கு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்.
தமிழ்நாட்டில் நல்லாட்சி நடத்துகின்ற நம்முடைய வணக்கத்திற்குரிய முதலமைச்சர் அவருடைய நம்பிக்கையை பெற்ற தலைவராக இருக்கிறார். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நம்முடைய மூத்த அரசியல் தலைவர் அண்ணன் கே எஸ் அழகிரி அவர்கள் சொன்னது போல, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா பொதுமக்களாலும் எல்லா அரசியல் கட்சி தலைவராக தலைவர்களாலும் மதிக்கக்கூடிய ஒரு தலைவராக அண்ணன் எழுச்சி தமிழர் இருக்கிறார் என்பது இந்த இயக்கத்திற்கு கிடைத்த மாபெரும் வெற்றி என்றுதான் நான் சொல்லுவேன். ஏன் இன்னும் சொல்ல போனால், திருவாரூரில் நடைபெற்ற ஒரு பொதுக்கூட்டத்தில் அண்ணன் எழுச்சி தமிழர் அவர்கள் உரையாற்றிய பொழுது, அப்பொழுது மேடையிலே முத்தமிழர்கள் டாக்டர் கலைஞர் அவர்கள் இருந்தார்கள். அவர் உரையாற்றி முடித்த பிறகு அவர் அழைத்து பாராட்டிய காட்சி இன்றும் என் நினைவிலே இருக்கிறது. அத்தகைய பெருமை தலைவர் கலைஞர் அவர்களாலே பாராட்டை பெற்றவர் தான் அண்ணன் எழுச்சி தமிழர் என்பதை இந்த நேரத்தில் நான் நினைவுபடுத்த விரும்புகிறேன். இன்னும் சொல்லணும்னா, தமிழ்நாட்டு அரசியலில் தவிர்க்க முடியாத ஒரு சக்தியாக இருப்பவர் தான் அண்ணன் எழுச்சி தமிழர் என்பதை நினைவுபடுத்த விரும்புகிறேன். இன்னைக்கு தமிழ்நாட்டில் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இன்றைக்கு நம்முடைய கூட்டணி கட்சி தலைவர்கள் அனைவருடைய ஒத்துழைப்போடு அண்ணன் அழகிரி அண்ணன் சொன்னதை போல ஒரு சிறப்பான ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிறார். அண்ணன் எழுச்சி தமிழர் அவர்கள் இந்த சமுதாய மக்களுக்கு பல்வேறு உதவிகளை பெற வேண்டும் என்பதற்காகத்தான் இத்தனை ஆண்டு காலம் போராடி கொண்டிருக்கிறார். அவர் வைத்த பல்வேறு கோரிக்கைகளை நம்முடைய தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் நிறைவேற்றி இருக்கிறார். அதை நான் ஒன்றிரண்டை கோடிட்டு காட்டுவது என்னுடைய கடமையாக நான் கருதுகிறேன். முதல் முதல்ல இங்க அண்ணன் சிந்தனை செல்வன் சொன்னதை போல இந்த கடலூர் மாவட்டத்தில் ஒரு மாபெரும் சக்தியாக விளங்கிய ஐயா இளைய பெருமாள் அவர்களுக்கு இன்றைக்கு அருகாமையிலே நினைவு மண்டபம் நம்முடைய முதலமைச்சர்களால் எழுப்பப்பட்டிருக்கிறது. அயோத்திதாசர் பண்டிதருடைய நினைவு மண்டபம் சென்னையிலே உருவாக்குவதற்கு நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் உத்தரவிட்டு செயல்படுத்தப்பட்டிருக்கிறது. மாமேதை அண்ணல் அம்பேத்கர் அவர்களின் பிறந்த நாளை சமத்துவ நாளாக இன்றைக்கு நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அறிவித்திருக்கிறார். அது மட்டுமல்ல, இந்த ஆண்டு நடைபெற்ற சமத்துவ அந்த நாளில் நம்முடைய மாமேதை அண்ணல் அம்பேத்கர் அவர்களுடைய பேரன் பிரகாஷ் அம்பேத்கர் அவர்கள் கலந்து கொண்டு சிறப்பு செய்தது தமிழ்நாட்டிற்கு பெருமை என்பதை இந்த நேரத்தில் நினைவுபடுத்த விரும்புகிறேன். தமிழ்நாட்டில் இன்னைக்கு தாழ்த்தப்பட்டோர் ஆணையம் என்று உருவாகி இருக்கிறது என்று சொன்னால் அதற்கு அண்ணன் எழுச்சி தமிழ்தான் என்பதை நேரத்தில் நான் நினைவுபடுத்த விரும்புகிறேன். அது மட்டும் இல்ல, மிக முக்கியமான ஒரு செய்தி, ஒவ்வொரு முறையும் அந்த ஆணையத்தினுடைய கூட்டம் நடக்கும் போதும் அண்ணன் திருமா அவர்களும் அன்பு சகோதரர் சிந்தனை செல்வன் அவர்களும் அண்ணன் எம்பி ரவிக்குமார் அவர்களும் இங்கே அமர்ந்திருக்கின்ற இந்த மக்களுக்காக குரல் கொடுப்பதை நான் அருகிலிருந்து பார்த்துக் கொண்டிருக்கிறேன். அப்ப அவர் சொன்னாரு, இந்த சமூகத்தில் படிக்கக்கூடிய இந்த மக்களுக்காக ஒதுக்கப்படக்கூடிய நிதி அவர்களுக்கு முறையாக சென்று சேர வேண்டும் என்ற கோரிக்கை வைத்தார்கள். நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஒரு சட்டத்தை கொண்டு வந்தார். அது என்ன சட்டம் அப்படின்னு கேட்டால், ஆதி திராவிடர்கள் மேம்பாடு செயல் திட்டத்திற்கான சட்டம் உருவாக்கப்பட்டது. இது என்னன்னா, ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் ஒதுக்கப்படுகின்ற பணம் நிதி, ஒவ்வொரு துறைக்கும் ஒதுக்கப்படுகின்ற நிதி அந்த மக்களுக்கு முறையாக சென்று சேர வேண்டும் என்பதற்காக மாண்புமிகு முதலமைச்சர் தலைமையிலே ஒரு குழு உருவாக்கப்பட்டு அந்த தொகை இந்த மக்களுக்கு செயல்படுகிறதா என்பதை உன்னிப்பாக கவனிக்கின்ற ஒரு சட்டத்தை உருவாக்கி இருக்கிறார் என்று சொன்னால் அதற்கு அண்ணன் எழுச்சி தமிழர் தான் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். இன்னும் நிறைய பேச வேண்டியிருக்கு. அண்ணனோ அவருடைய உரையை கேட்க நீங்கள் ஆவலாக இருக்கிறீர்கள். நான் நிறைவாக முடித்துக் கொள்ள விரும்புகிறேன். அதாவது இந்தியாவில் இந்தியாவில் காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரை காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரை தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக உழைப்பதற்காக தன்னையே அர்ப்பணித்துக் கொண்ட ஒரு மாபெரும் தலைவர் தான் அண்ணன் எழுச்சி தமிழர் என்பதை நான் குறிப்பிட விரும்புகிறேன். அதற்காக தான் ஒரு திருமணமே செய்து கொள்ளாமல் எந்த தன்னை தியாகம் பண்ணி இந்த மக்களுக்காக தன்னை தியாகம் செய்த ஒரு தலைவர் அவர். இன்னொன்னு, அண்ணன் எழுச்சி தமிழரை பொறுத்தவரையில் எதற்கும் விலை போகாத தலைவர் என்பதை இந்த நேரத்தில் நான் குறிப்பிட விரும்புகிறேன். எதற்கும் தன்னை சமரசம் செய்து கொள்ளாத தலைவர், எப்போதும் எந்த சூழ்நிலையிலும் கொள்கை மாறாத தலைவர் என்று சொன்னால் அவர்தான் எழுச்சி தமிழர் அண்ணன் திருமா அவர்கள். இந்தியாவில் வாழ்கின்ற லட்சோப லட்சம் கோடிக்கணக்கான தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக உழைக்கின்ற, உழைத்துக் கொண்டிருக்கின்ற, அடக்கப்பட்ட ஒழுக்கப்பட்ட மக்களுக்காக பாதுகாக்கின்ற ஒரு பாதுகாவல் அரணாக விளங்கிக் கொண்டிருப்பவர்தான் அண்ணன் எழுச்சி தமிழர் என்பதை நேரத்திலே தெரிவித்துக் கொண்டு, அப்படிப்பட்ட அண்ணன் எழுச்சி தமிழர் அவர்கள் தமிழ்நாட்டை ஆண்டு கொண்டிருக்கின்ற முதலமைச்சருக்கு உற்ற துணையாக தோளோடு தோள் நின்று ஆட்சி உருவாவதற்கும் ஆட்சி சிறப்பாக நடப்பதற்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நடைபெறுகின்ற தேர்தலிலே திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான இந்த கூட்டணி அரசு அமைவதற்கும் எந்த சூழ்நிலையிலும் எவராலும் எந்த வலையிலும் சின்ன வலை போட்டாலும் சரி பெரிய வலை போட்டாலும் சிக்காத ஒரு மாபெரும் விடுதலை சிறுத்தை இயக்கத்தினுடைய தலைவராக இருக்கக்கூடிய அண்ணன் திருமாவளவனுடைய ஆதரவோடு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி, தளபதியினுடைய ஆட்சி தமிழகத்தில் அமைவதற்கு நம்முடைய அண்ணன் திருமா அவர்கள் நிச்சயமாக தோள் கொடுப்பார், தோள் கொடுக்க வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.